வணக்கம் தோழர்களே. தோல்வி பயத்துல மோடி கதறிட்டு இருக்கிறார். வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் கலந்துகிட்டாங்க, இன்னொரு பக்கம் மக்கள் இவருக்கு எதிராக திசை திரும்பி இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கட்சிக்காரனே கலந்துட்டு ஓடுறான். சாதி ஓட்டாக இருந்த பல சாதி சங்கங்கள் மோடிக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. இப்படி பயங்கரமான சிக்கலான காலகட்டத்துல சமாளிக்கிறதுக்காகவே நம்ம ஜி வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அடிச்சு விடுறாரு. மேடை தோறும் பொய்களை அடித்து விடுகிறது காவி கும்பல். அதுல நட்டா ஒரு பக்கம் அடிக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மோடி அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அமித்ஷா அடிக்கிறாரு. ஆளும் பேருமா சேர்ந்து பொய்ய அடிச்சு விடுறாங்க. ஆனா இந்த பொய்யர்களை நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டுருக்காங்க பிரியங்கா காந்தி. சரி, பிரியங்கா காந்தி பரவாயில்ல, அதை விட ஒரு குட்டி பாப்பா கிட்ட அடி வாங்கியிருக்காரு மோடிஜி. வெறும் இருபத்தி ஒரு வயசு இருக்கிற ஒரு குழந்தை, அகிலேஷ் யாதவினுடைய மகள், அவங்க பேரு அதித்தி, வச்சு லெப்ட் ரைட் வாங்குறாங்க. லண்டன்ல போய் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவங்க அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கதறல் தான் இன்னைக்கு நம்ம அதிகமா சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிகிறது. மோடி என்ன நினைக்கிறாருன்னா, கண்ணீர் விட்டு கதறினால் அல்லது நம்ம சொல்ற பொய்யெல்லாம் மக்கள் நம்பிடுவாங்கன்னு நம்புறாரு. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் மூலமாக மோடியின் பொய்கள் அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றன. எல்லாத்தையும் அம்பலமாக்குறாரு. போற போக்குல சொல்றாரு, எங்க இளவரசருங்க, யாரு? ராகுல் காந்தி இளவரசருங்க. அவருக்கு என்னங்க, அவர் பாட்டுக்கு ஜம்முன்னு வருவாரு, ஜம்முன்னு போவாரு. ஆனா நான் அப்படியா? நான் ஒரு ஏழை தாயின் மகன். முந்தா நாளுங்க நான் ஒரு ஏழை தாயின் மகன், எனக்கு வீடு கூட இல்லைங்க, எனக்கு கார் இல்லைங்க, நான் எப்படி யோ யோ என்னமா நடிக்கிற சிவாஜி கணேசன் பிச்சை வாங்கணும் போல இருக்கே, சும்மா ஆக்டிங்ல அதிர விடுறாரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி, அப்படி கண்ணீர் விடுறாங்க. இதைத்தாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி சொன்னாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? பார்த்துட்டே இருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம ஜியோடைய ஆட்டம் வேற லெவல்ல இருக்கும், கண்ணீர் விட்டு கதறுவாரு பாருங்க அப்படின்னாரு. கதறிட்டாரு. மேடையில நின்னுட்டு அழுகுறாரு, நான் ஒரு ஏழை, நான் ஒரு ஏழை, உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியும், நான் சாப்பாடு கூட இல்லாம இருந்திருக்கேன், நான் வீடு இல்லாதவன், நான் கார் இல்லாதவன். ஜி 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 நிறுத்துங்க, உங்க உருட்டெல்லாம் நிறுத்துங்க. நீங்க ஏன் கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்க நான் சொல்லவா? கெஜ்ரிவால் உங்கள் வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்துல ஏத்துனாரு. அவருடைய டெல்லி சட்டமன்றத்துல பிஜேபி காரர்கள் சொன்ன ஒரு உண்மையை போட்டு உடைச்சாரு. டெல்லி சட்டமன்றத்துல இருக்கிறவங்க அதை கேட்ட அதிர்ச்சி ஆனாங்க. அது என்ன தெரியுமா? கெஜ்ரிவாலினுடைய பிஜேபியில இருக்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் பேசியிருக்காரு, நீங்க வேற அதானியை வந்துதான் மோடி தூக்கி பிடிக்கிறாரு, அதானியை மோடி தூக்கி பிடிக்கிறாருன்னு பேசியே அடகுறீங்க. அதானி செய்யற அத்தனை பிசினஸ்மே மோடியினுடையது, அந்த பிசினஸ் எல்லாம் மோடியுடையது. அதானி யாரு? மோடியினுடைய பினாமி. அப்படியே போட்டு உடைச்சிருக்காருங்க டெல்லி சட்டமன்றத்துல. அதுக்கு பயந்து போய் தான் ஐயோ நம்ம வண்டவாளத்தெல்லாம் மொத்தமா வெளியே கொண்டு வராங்க அவரை பிடிச்சு உள்ள வச்சது. இந்த மதுபான கொள்கை அதெல்லாம் சும்மா ஒப்புக்கு, இவரை தூக்கி உள்ள போட்டதுக்கு காரணமே அதான். அப்போ அதானி உலகத்துல ரெண்டாவது பெரிய பணக்காரரா வந்தாருன்னா அவர் மேல ஹிண்டன்பர்க் வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டை வச்சிருக்கு, பொய் சொல்லி பணம் சம்பாரிச்சான்னு வச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவர் விசாரிக்கப்படலையே. விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிட்டி என்ன ஆச்சு? இன்ன வரையும் எக்கச்சக்கமான போதை மருந்து புடிபட்ட அதானியினுடைய முந்த்ரா துறைமுகம் குறித்து அதானி கிட்ட ஏதாவது விசாரணை நடத்தினாங்களா? கிடையாது. ஏன்னா அம்புட்டு மோடி சொத்து, அதனாலதான் மோடி கம்முன்னு இருக்காரு. ஆனா மோடி என்ன பண்றாரு மேடையில போய், நான்லாம் ஏழைங்க, சோத்துக்கே வழி இல்லைங்க, மூன்றரை லட்சத்துக்கு காளான் திங்கிற அளவுக்கு நாங்க இல்லைங்க மிஸ்டர் மோடி, நாங்க ஒண்ணும் பதினெட்டு லட்சத்துக்கு கோட்டு போட்டுட்டு அலையலங்க, பதினஞ்சு லட்சத்துக்கு பேனா வாங்கலங்க, ஆறு லட்சத்துக்கு கண்ணாடி போடலங்க, என்னாச்சி நாங்களே ஏதோ வெந்ததை தின்னுட்டு விதி வந்த சாவுன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க மக்கள். இங்க வந்து உட்கார்ந்து உருட்டுறிய. இங்க தாங்க வச்சு செஞ்சாங்க பிரியங்கா காந்தி. நல்ல பிரச்சாரங்க, வட இந்தியாவுக்குள்ள சும்மா அதிர விட்டுட்டு இருக்கிறாங்க பிரியங்கா காந்தி. உட்காராம முடியாம ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை தனியா சந்திக்கிறாங்க, ரேலி தனியா போறாங்க, வீடு வீடா தனியா போறாங்க, உழைக்கிற மக்களை தனியா போய் சந்திக்கிறாங்க. சரியான பேட்டர்னோட மக்களை போய் சந்திச்சு சும்மா அதிர விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க போற இடம்லாம் மக்கள் அவங்கள உரிமையோட அவங்களோட கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கணும். அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க பிரியங்கா காந்தி? எங்க அண்ணனை வந்து நீங்க இளவரசன் சொன்னீங்க, எங்க அண்ணன் இளவரசனா இருந்துட்டு போட்டோம், ஆனா நீங்க சக்கரவர்த்தியாச்சே, ராஜாதி ராஜாவாச்சே, என்னைக்காவது நீங்க மோடியோடைய முகத்துல ஒரு தூசிய பார்த்திருப்பீங்களா அப்படின்னு மக்களை பார்த்து கேக்குறாங்க. மக்கள் இல்லன்றாங்க. அதுதான் அவர் ராஜாதி ராஜா. அவர் ஹெலிகாப்டர்ல வருவாரு, பிளைட்ல வருவாரு, பயங்கரமான பெரிய கார்ல வருவாரு, அவர் மூஞ்சில ஒரு தூசு கூட ஒட்டாதுங்க. ராஜாதி ராஜாவை பார்த்து நான் கேக்குறேன், நீங்க சொன்ன அந்த இளவரசர் தாங்க இந்தியா முழுவதும் மக்களை ஒருங்கிணைத்து மக்களுக்கான பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்காக பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தியவர். நீங்க போட்டி போடுற உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க ராஜாதிராஜன் சக்கரவர்த்தி. ஆனா இதே உத்தரப்பிரதேசத்துல தெரு தெருவா நடந்து மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்டவர் எங்க இளவரசர், அதாவது எங்க அண்ணன் அப்படின்னு கூட்டமே கைதட்டி விசில் அடிச்சு குமிச்சிருச்சுங்க. இதுல என்ன தெரியுங்களா, பப்பு அப்படின்னு கேலி பண்ணாங்க. அவங்க பருப்பு வேகல. அப்புறம் அவரை என்னமாவது பண்ணி எம்பி ஆக விடாம தடுக்கணும்னு எல்லா வேலையும் பார்த்தாங்க, அதுவும் ஈடேறல. அவரு பார்லிமெண்ட்ல வச்சு செஞ்ச சம்பவம் எல்லாம் இவங்களால எதிர்கொள்ளவே முடியல. கடைசியில அவரை எப்படி கொண்டாரு, பணக்கார வீட்டு பிள்ளை, அது வந்து எங்க உங்களுக்காக நிக்கும் அப்படின்ற தொனியில அவர் என்ன பண்றாங்க, அவர் இளவரசருங்க, அவர் எங்க வர போறாருன்னா நொட்டாங்கையில அடிச்சு தள்ளி இருக்கிறாங்க பிரியங்கா காந்தி. இத சக்கரவர்த்தி சொல்றாரு பாருங்க, மக்களுடைய பிரச்சனைக்காக என்னைக்காவது உத்தரப்பிரதேசத்துக்கு வந்திருக்காரா? மக்களை சந்திச்சிருக்காரா? மோடிக்கு பயந்துகிட்டு அவங்க கட்சியில இருக்க யாரும் அவர்கிட்ட எதையும் சொல்றது இல்ல. அவர் மகாராஜா மாதிரி இருந்துகிட்டு மக்களை கண்டுக்கிறது இல்ல. முப்பது லட்சம் பேருக்கு வேலை தரணுங்க, வேலை பணியிடம் காலியா இருக்கு, நிரப்பவே இல்லையே மோடி. இந்தியாவுல கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இவ்வளவு பெரிய வேலையில்லா திண்டாட்டம் இருந்தது இல்லையே, இவ்வளவு பெரிய பணவீக்கம் இருந்தது இல்லையே. மோடி கும்பல் கூச்சமே இல்லாம என்ன சொல்றாங்க, நாங்க வந்து ரஷ்யா உக்ரைன் போறவே ஒரு கையில அப்படி அசைச்சு முடிச்சிருவோன்றாங்க. எங்க ஒரு கையில வெளிநாட்டு போற முடிக்கிற நீங்க ஏன் உள்நாட்டுக்குள்ள வேலை வாய்ப்பு சரி பண்ண முடியல? உள்நாட்டு இருக்கிற ஏழ்மையை ஏன் உங்களால ஒழிக்க முடியல அப்படின்னு மூஞ்சிலே குத்தி இருக்கிறாங்க. சும்மா செதற விட்டு இருக்கிறாங்க. அதான உண்மை. கடந்த நாற்பத்தி ஏழு வருடங்களாக இல்லாத அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போச்சுல மக்களுக்கு. மக்கள் பெரும் பொருளாதார நெருக்கடியில இருக்கிறாங்கல்ல. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை இப்போது அதிக அதிகரிச்சிருக்குல்ல. அதே மாதிரி முதலாளிகளாக இருந்தவர்கள், ஜிஎஸ்டி கட்டி கொண்டிருந்தவர்கள் கம்பெனியை இழுத்து மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல. வேலை கிடைக்காதனால ஏராளமான தற்கொலைகள் நடந்துட்டு இருக்குல்ல இந்தியால. அதெல்லாம் வச்சு முடிச்சிருக்காங்கங்க. அதுல அவங்க சொல்றாங்க, நீ உக்ரைன் போற போய் நிறுத்துறேன்னு சொல்றியா, இங்க இருக்கிற உனக்கு வந்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியல, ஏழை ஏழ்மையை ஒழிக்க முடியல, நீ பேசலாமா? அதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? எலெக்ஷன் வந்துட்டா மோடிஜி சூப்பர்மேன் மாதிரி மேடைக்கு வருவாருன்னு இருக்காங்க. எனக்கு அதை படிச்ச உடனே சிரிப்பு வந்துருச்சு. எலெக்ஷன் வந்தோடனே நம்ம ஐயா மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு மேடையில போய் சூப்பர்மேனு, நான் தான் சௌக்கிதார், இந்தியாவை காப்பாற்ற வந்தவன், நான் தான் பெருசால அறுத்து தள்ளிடுவேன்னு சொல்லுவாரு. அத நம்ம கரெக்டா கடிச்சு அடிக்கிறாங்க. அதோட மட்டும் இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த சௌக்கிதார் இருக்காரு இல்லையா, சூப்பர்மேனு, ஆனா இவர் நினைச்சுக்கிறாரு சூப்பர்மேனு. மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு டம்மி பீஸா நினைக்கிறாங்க. நீங்க சூப்பர்மேனு கிடையாது, பணவீக்க மேனு, மனுஷங்களை வாழ விடாம ஆக்குன ஒரு ஆளு அப்படின்னு அடிச்சு உடைச்சு மூஞ்சிய உடைச்சிட்டு போறாங்கங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஜி கேட்டிருக்காரு, காங்கிரஸ் ஆட்சியில் என்ன செய்தார்கள் அப்படின்னு வச்சு முடிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில தான் அத்தனையும் செஞ்சோம். ஐஐடிகளை கொண்டு வந்தது, ஐஐஎம்களை கொண்டு வந்தது, அதே மாதிரி எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகளை உருவாக்கியது, பெரிய பெரிய நீர் ஆதாரங்களை, அணைக்கட்டுகளை கட்டி அதுல நீர்ப்பாசன வசதியை கொண்டு வந்தது. அதுக்கு உதாரணமா பக்ரானங்கல் அணைக்கட்டை நான் சொல்லுவேன். அத்தனை மாநிலங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அந்த அணைக்கட்டை கட்டி. மின்சார உற்பத்தி நிலையங்களை உருவாக்குனது நாங்க. நாங்க தான் இஸ்ரோவை உருவாக்கணும். இஸ்ரோவை இன்னைக்கு நீ சந்திராயனுக்கு நாங்க ராக்கெட் விட்டுட்டோன்றியே, அந்த ராக்கெட் விடுறதுக்கான இஸ்ரோவை உருவாக்குனதே காங்கிரஸ் பீரியட்ல தான். காங்கிரஸ் பீரியட்ல இந்த நாட்டுக்காக உயிரை விட்ட பிரதமர்கள் இருக்கிறார்கள். இந்திரா காந்தி இருக்கிறாங்க, ராஜீவ் காந்தி இருக்கிறாரு. எங்க அப்பாவெல்லாம் நாங்க துண்டு துண்டா தூக்கிட்டு வந்தோங்க. நாட்டுக்காக உயிரை கொடுத்தாரு, துண்டு துண்டா தூக்கிட்டு வந்தோம். எனக்கு பத்தொன்பது வயசு. அப்ப துண்டு துண்டா தூக்கிட்டு வரும்போது நான் அப்படியே கலங்கி போய் நின்னோம். எத்தனையோ பிரதமர்கள் நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க. வாஜ்பாய் கூட ஏதோ வேலை பார்த்தாரு. ஆனா வாயில பொய்ய மட்டுமே சொல்லிட்டு இருக்கிற ஒரே பிரதமர் நம்ம மோடிஜி தான் அப்படின்னு கழட்டிக்கிட்டு கவ கொடுத்திருக்காங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு, சின்ன பிள்ளைகிட்ட அடி வாங்குறமேனு. ஏன்னா மோடிஜியை விட இருபது இருபத்தஞ்சு வயசு கிளைய பிள்ளைகிட்ட பொலே பொலேன்னு அடி வாங்குறாருன்னா அது வலிக்கத்தானே செய்யும். அப்ப காவி கும்பல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்குங்க. என்னடா ஒத்த பட்டியலை போட்டுட்டு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், இங்க பெல் நிறுவனத்தை உருவாக்கி இருக்கோம், பொதுத்துறை நிறுவனங்கள் ஏராளமா உருவாக்கி இருக்கோம், விமானத்தை உருவாக்கணும், எல்லாத்தையும் சொல்லிட்டு நீ என்ன செஞ்ச சொல்லு, நீ என்ன செஞ்ச சொல்லு அப்படின்னா மோடிஜி என்ன சொல்லுவாரு? பாவம் வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றாரு. அவருக்கே ஒண்ணும் இல்ல, அவரே ஏழை தாயின் புள்ள. அவர்கிட்ட என்ன செஞ்சேன்னா நல்லா நடிப்பாரு, நாலு பேருக்கிட்ட வந்து ஆஹ் பிரச்சனையை தூண்டுற மாதிரி பேசுவாரு, ஆஹ் கொஞ்சம் பொய் சொல்ல சொன்னா நல்லா சொல்லுவாரு. அவர்கிட்ட நாடு நலம் மக்கள் திட்டம் அதெல்லாம் பேசினா அவர் எங்க போவார் பாவம். இப்படி இவர் அடி வாங்கிட்டு இருக்கிற சூழல்ல இன்னொரு குழந்தை வந்திருக்கு. இதே உத்தரப்பிரதேசத்துல மோடி நிற்கிற உத்தரப்பிரதேசத்தில் இன்னொரு குழந்தை யாருடானா அகிலேஷ் யாதவ், முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவனுடைய மகள் அதித்தி, இருபத்தோரு வயசுங்க. லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுவும் அரசியல் தான் படிச்சிருக்காங்க லண்டன்ல போய். அந்த பொண்ணு இறங்கி சமாஜ்வாடி ஜனதாதள் கட்சிக்காரர்களுக்கான பரப்புரை பிரச்சாரத்துல இறங்கி தெரு தெருவா போறாங்க. அந்த பொண்ணு போற பக்கம் எல்லாம் பெண்கள் கூட்டம் கூட்டமா கூட்டிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஆசீர்வதிக்கிறாங்க. ஏன்னா நார்த்ல உடனே கால் தொட்டு கும்பிடுறது ஆசீர்வாதம் பண்றதெல்லாம் இருக்கு. அங்க இருக்கிற சாமானிய குடும்பங்கள் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. உழைக்கிற மக்கள் அந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. பெண்கள்லாம் அந்த பிள்ளை தலையில கை வச்சு அந்த பொண்ணை பாராட்டுறாங்க. போற இடம் பூரா அந்த பொண்ணை கொண்டாடி தீர்க்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற மக்கள். இது அவங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஆயிருச்சு.
மோடியை எதிர்பார்க்கல ஒரு குழந்தை வந்து நின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு. மோடிக்கே அதிர்ச்சி ஆகி போச்சு. அந்த பொண்ணு எல்லாரும் கூட சிரிச்சு பழகி கீழே உட்கார்ந்து சாப்பிட்டு எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. அப்ப அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? கர்கி பேட்டியா, கர்கி பேட்டியா. இந்த கர்ருனா வீடு, பேட்டியானா மகள். எங்க வீட்டு பொண்ணுங்க. கர்கி பேட்டியானா எங்க வீட்டு பொண்ணு, என் மக, என் வீட்டு பொண்ணு அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துல கொண்டாடுறாங்க. போற இடம் பூரா மக்கள் அணி அணியா திரள்றாங்க. இது பயங்கர பெரிய ட்விஸ்ட் ஆகி போச்சு. எனக்கு தெரிஞ்சு பிரியங்கா காந்தி ரொம்ப சாஃப்டா பேசுவாங்க. இந்த முறை வச்சு லெப்ட் ரைட்டா வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு குழந்தை வந்து நின்னுட்டு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கு. காவிகள் கதி கலங்கி போய் நிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம நிக்கிறாங்க. மிஸ்டர் மோடி, உங்க ஊரு சொந்த ஊரு குஜராத் தானே, அங்க இருந்து ஏன் வந்து நீங்க உத்தரப்பிரதேசத்துல நிக்கிறீங்க? எங்க அண்ணனை கேலி பண்ணீங்கள, நீ ஏன் போய் கேரளாவுல நிக்கிறேன்னு, நீ ஏன் உத்தரப்பிரதேசத்துல நிக்கிற சொல்லு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. படிக்கிறதுக்கும் பாக்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்ககிட்டயும் சொல்லணும்ல.